பணம் பாக்கலாம் எங்கடா வச்சுக்கிறீங்க?
டாபர் கூட்டி கொடுத்த பையன் அவளை கூட்டி
ஒடியாடி செவடியா நீ ஒடியாந்துடு.
ஒட்டாந்துடு.
ஏண்டா டே மாணவட பையா,
வாடா பாய், அப்படியே போலான்னு சொன்னேன் நான். என் பேச்சு அங்கன்னா கேட்கறானா பாரு.
ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவு தானாம்.
ஏண்டா இங்க வா அப்படி.
இந்த பூ எடுத்து கிடக்குறா டாபரு. பாட்டு வாயா. இந்த பாட்டுல எங்க கத்துன்னு வர நீ? எங்க தான் கத்துன்னு வர? ஆ ஏண்டா அது தலைத்தான் ஒண்ணு இல்லைன்னா கத்து போட்டு கட்டி கிடக்குற. அக்கா நலம் தானா, நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா, நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.
சூப்பராச்சு பரதநாட்டியம் எங்க கத்துக்கின?
காதலா ஆதலா ஆதலில்.
தாலியாத்த பையா, இந்த அடியாது இதுக்கு இந்த அடியா நான் தாம்பான்னு தெரியல உனக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏண்டா
எங்கன்னா பெட்டிக்காரி மத்தங்காரி ஒழுங்கா வாசிக்கிறாங்க நேற்று பாரு நீ.
அதானே இறங்குடான்னு.
எப்பா ஒரு பாட்டு கூட முயற்சா விட மாட்டானுங்கடா.
செய்யறவங்க சீரா செஞ்சா நீங்க குறை செஞ்சா அவங்க மேல குறை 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 குறை.
நான் பாரு முன்னாடி
அது எத்தனை பேரை வாங்கி இருக்காது.
பொதுத்தா இல்லையா இது பிற்காலத்துல ஒரு ஆம்பளை வந்து இப்படி அடிக்கிறிய முன்னாடி காலியாக்குது அம்மா.
ஏய் நீங்க ஆண்டா உட்காந்து லோட்டு புட்டு லோட்டு புட்டுன்றீங்க, போங்கடா. போராட்டமா தர போராட்டமா ஒரு பாட்டு கூட முயற்சி அடிக்க மாட்டாங்க.
ஒரு பாட்டு ஓய்வு ஆச்சுறாங்க. ஏய் ஏய் போத்தா, ஏய் போடா.
ஏன் போங்கப்பா.
ஏண்டா அவங்கள ஏன் படிச்சுட்டு என்ன வாசிக்க போறியா?
என் தம்பி எப்படி இப்படிலாம் பாடுறான், என்ன வாசிக்கிறான் அவன்? டிங்கு டக்கா டிங்கு டக்கான்றான்
யாரு யார் தம்பியா?
என் தம்பி இவன்.
அவன் வாசிக்க சொல்லுங்க.
ஏய் தம்பி வாங்க செல்லம், நீ தலைப்பெல்லாம் கட்டாது நல்லா இல்லை, பாவாடை கட்டிக்கணும்.
என்னடி
செல்லக்குட்டி
எப்படியா மட்டும் சொல்றீ?
டாபரு,
என்னடி எப்படியோ?
ஏய் இங்க வாடா
அவ பாடுறா நீ அடிக்கிற, அவ பாடுறா நீ அடிக்கிற.
ஆ ஆ ஆ
செல்லம். அக்கா நான் பாடுறேன், நீ அழகாக மேலே ஏறி உட்காந்துக்கினு மெத்தங்க வாசிக்கிறியா?
ஆ சரிதான்டி.
என்ன வம்பு காய்ச்சரமாக்குது. நீ ஏறி தூக்கி விடணுமா?
தூக்கி ஒரு ரிப்போர்ட் தூக்குடி.
என்ன போல ஹைட் ஆகுது?
ஏறா
அடிப்பா அடிப்பா.
எப்பா மருதான்காரன் ரொம்ப வேலைக்காரன்.
எது எங்க
எங்கடா
ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான், உன்னை படுக்க வச்சு அடிக்கிறான்.
இது வார வார. ம்
அவன் திறமை உன் திறமை காட்டா.
என்ன
ஏண்டா மிருதகத்துல உக்காந்துக்கிறேன் என்ன நல்லா பக்தி பாட்டா பாடு.
அவ பாடணும்.
ஒரு அம்மன் பாட்டு பாடுறதே குட்டியே.
ஊரை சுத்தின்னு வந்தாலும் அந்த மாரியாத்தா எழுந்து ஓடியாரணுங்க. அந்த மாதிரி பாடு,
இப்போ அடிக்கிற அடியில எத்தனை சாமி ஓடியார போகுது பாரு.
அந்த மாதிரி பாடாதான் என் தம்பி நீ.
இது என்ன, இது என்ன?
இது வந்து டெக்கு, இது டாப்பு சுத்தி.
ஏய்
ஏய், டாப்பு சுதி.
சுதி
அதான் டெக்கு, இது டாப்பு சுத்தி.
சுதி சுதி. ம்
நல்லா வாசி மாமா, பார்க்கும்போது தெரியுது.
என்ன என்ன பாட்டு பாடா?
அம்மன் பாட்டு,
தெய்வம் வரணும், தெய்வம் வரணும்.
அம்மன் பாட்டு.
அம்மன் பாட்டு லட்சணமா பாடணும்.
ஆ
ராக்கோயி கூவையில்ல
சூப்பர் குட்டி. அம்மன் பாட்டு பாடினா ராக்கோய் கோழியா?
வேற பாட்டு, அம்மன் பாட்டு.
வேற பாட்டு, அம்மன் பாட்டு.
என் மான்ட்டே வாங்குறான்
ஹாய் love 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 Sonali.
தப்பில்லை. நாலு கால் வருது.
என் தாலி அத்த பையா, என் மாட்டே வாங்குற அம்மன் பாட்டு பாட்டான எது வாடாரா? ஆ வாங்க வா. அரிமாச்சு எப்படி எகுறான் பாரியா?
அங்கே என்ன போற?
வெட்டி வாசிக்க போறாரு.
என்ன எகிரி பார்க்கறதில்ல நான்.
ம்
எப்படி எகுருவே?
ஒரு இது நான்
அங்க ஒதுத்து பாரு.
ஐயா ஐயா, முதல்ல ஆரம்பிக்கணும்னா விநாயகர் பாட்டு தான் பாடுவாங்க.
தெரியும். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு பக்தி பாட்டு, விநாயகர் பாட்டு பாடு.
பாரு, மைக்கு நல்லா இருக்குதான்னு பாரு.
செக் பண்ணு முதல்ல.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
ஹலோ,
என்ன கத்துச்சுப்பா?
போட்டான்.
பக்கத்துல ஆள வச்சிருப்பாங்க. என்ன பண்ண?
மைக்கு நல்லா இருக்குதான்னு பார்க்குறேன்.
ஆ
சரி சரி.
பாவி, அந்த மாதிரி கத்தாதுல பயமாக்குது எனக்கு.
குரங்கு கதவே கத்துறான் பாரு அவன்.
கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் என்னது?
அதுவன் சுருட்டுடா, அது சிகரெட்.
ஆ வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கடைங்கெல்லாம் ஹைவேஸில் இருந்தால் இச்சி தர்றானே, இந்த கடையும் இடிக்காதே இருக்கிறான்.
இதெல்லாம் இடிக்கவே முடியாது எவ்வளவு காலம் ஆனாலும்.
ஓஹோ, வாசிக்கிட்டா என்ன பாட்டு வாசிக்கினா?
நல்லா வாசி விநாயகர் பாட்டு.
விநாயகர் பாட்டு, அவ்வளோதானே?
ஆமா.
குச்சைஸ் பாலை சேமியாஸ்.
என் தாலியே எனக்கு.
ஏண்டா விநாயகர் பாட்டு
விநாயகர் பாட்டு பாடுறானா குச்சி ஐஸ் பால் ஐஸ்னு விற்கிறான் பாரு. இவன் ஐஸ் விற்க போனாடா பாடுசே. ஏந்து பாரு அப்பாலே உக்காந்து ஒழுங்கா வாட்சி உங்களுக்கு உள்ள கேட்டுட்டான் மாமா.
ஏண்டா கையெழுத்து கொடுத்தா தானே அவங்க வருவாங்க.
டேய் கூப்பிடுறான், அவனை கூப்பிடுறா.
ஓ மருதங்காரனே,
பேசிக்க இந்த மாதிரி வர மாட்டேன்.
இதாட உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் வேணே.
நானே கொஞ்சம் கை கொண்டேன்.
ஓ பெட்டி கருப்பா,
பெட்டிக்காரப்பா.
பெட்டிக்காரப்பா, நானா அறியாத பையன் தெரியாம வாண்ணா.
ஏய், வர முடியாது போடா.
அட வாடா.
வர முடியாதுடா, நீ தானே போட சொன்னா, போற போடா.
வாத்தியார் அரிசி போச்சுடுவார், அரிசி
எது?
ஆ
போச்சுடுவார்.
அடிச்சு அடிச்சு போச்சுடா சொல்லு, அடிச்சு.
கூப்பிடுற
ஆப்பா,
எங்க போறீங்க இப்போ?
நாங்க இத்தாலி போறோம்.
என்கிட்ட எழுதி வாங்கின நாட்டை, அந்த நாட்டை மொத்தம் என்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போ.
ஆ ஏன் நான் கொடுக்க மாட்டேன்.
போறதும் போறேன்.
ம்
எங்க எவ்வளவு போய் போற?
அம்மா இல்லையே போகுது. அம்மா ஐயோ அம்மாடி அம்மா அம்மா போகுது பாடி. ஐயோ அம்மா பாடி. ஐயோ ஐயோ போது போது பாய் போது போதுடியா போது.
உட்கார் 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 உட்கார். எவனை பார்க்க போற? பூ வச்சுக்கினே பூ ஒரு கேடு அவனுக்கு.
முன்னத்துல உனக்கு பின்னத்துல எனக்கு.
வாய மூடு வாய மூடு வாய மூடு வாய மூடு. வாயத்துல வாய் மேல போடு, வாய மூடு.
ஐயா எப்படி இருக்கிறான் பாரு அவன் தோல்.
அங்க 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 பேச வாய மூடு வாய மூடு. வாயத்துல வாயில சொல்லி விடு.
அம்மா மாட்டிக்கிங்க.
என்ன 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 என்னடியே?
ஏன்
நான் என்ன சொல்ல போறேன்?
அதான் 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 அதான்.
போது நீ பாடிய
மற்றவங்களை அடிக்கும் போது
ராத்திரிக்கு இந்த ஆட்டம் தாடி வாடி பிச்சு பேனு பாத்திரம் எனக்கு சக்கால் தர நான் என்ன? ஆனா மாமா கிடையாது. இந்த அம்மநாத்து கூடிய வந்து
என்னடி அங்க என்ன
அவளை பழக்க காட்டணுங்க அவளை.
என்ன சமாச்சாரம்?
பாய் ஒதுட்டா இல்லையா நாளைக்கு?
அவகிட்ட மோதுற நீ, அவகிட்ட மோதுற, அவகிட்ட மோதுற. ஏய்,
ஐயோ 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 ஐயோ, வெள்ளை கால் இந்த மாதிரி வச்சுட்டு அவன் தான். இருமா என்னம்மா
என்ன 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 என்ன?
இருமா. ஐயோ அம்மா போதுண்டா சாமி. மோன்ற நான் நாளைக்கு லீவு.
எங்க பிள்ளைகிட்ட எங்க இத்தாலி நாட்டுக்கு போறீங்க? இத்தாலி நாட்டுக்கு எங்கடா அந்த சூட் கேஸ் எல்லாம் மனம் பாக்கலாம் எங்கடா வச்சீங்க நீங்க?
அம்மா.
போய் பார்த்தா நீ என் மாநாடு எழுதவே கூடாது, எழுதவே கூடாது, எழுதிருக்க கூடாது நீ ராஜா.